அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 290. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே கல்லாமை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். கள்வார்க்கு என்றால் களவு செய்து வாழ்பவர்களை, தள்ளும் உயிர் நிலை என்றால் அவரது உயிர் நிலை கூட வெறுத்து தள்ளும். கல்லார்க்கு என்றால் களவு செய்யாது நல்ல நெறிகளுடன் வாழ்பவர்களை, தள்ளாது புத்தேள் உலகு என்றால் உயர்ந்தோர் வாழ்கின்ற புகழ் உலகம் வெறுக்காது என்பது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கான தனித்தனியான பொருளாகும். அதாவது களவு செய்து வாழ்பவர்களை அவரது உயிர் நிலை கூட வெறுத்து தள்ளும். ஆனால் களவு செய்யாது நல்ல ஒழுக்க நெறிகளுடன் வாழ்பவர்களை உயர்ந்தோர் வாழுகின்ற புகழுலகம் வெறுக்காது, வரவேற்று சிறப்பிக்கும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளில் லீ என்ற எழுத்து ஒரே ஒரு முறைதான் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதையும், அந்த திருக்குறள் 938, அதாவது பொருள் கெடுத்து பொய் மேற்கொளி, அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது என்பதையும் அறிகிறோம். களவாடி திருடி பிழைப்பு நடத்துபவர்களை அவர்களது உயிர் நிலை, அவர்களது மனசாட்சி கூட வெறுத்து தள்ளும், மன்னிக்காது. ஆனால் களவு செய்யாமல் உழைத்து பிழைப்பு நடத்துகின்ற உன்னதமானவர்களை உயர்ந்தோர் வாழ்கின்ற புதிய உலகம், புத்துலகம், புகழ் உலகம் வெறுக்காது, வரவேற்று சிறப்புகள் செய்து பெருமைப்படுத்தும் என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வாலி இயற்றியிருக்கிற ஒரு சிறப்புமிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது.
எப்படியாவது இந்த உலகில் பிழைத்திருக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக களவு உள்ளிட்ட கயமைத்தனங்கள் செய்து பிழைக்கிறவர்களை, பிழைக்க நினைப்பவர்களை ஒரு நல்ல நாயகன் கேவலப்படுத்தி தூற்றி பாடுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார், எத்தகைய இழிய செயல்களை செய்தும் இந்த உலகில் வாழ வேண்டும் என்பதற்காக திருடி களவாடி பிழைப்பு நடத்துகிற கள்ள உள்ளம் படைத்த கல் நெஞ்சக்காரர்களே, உங்களை பார்த்து இந்த உலகம், இந்த உலக மக்கள் கேலி செய்து சிரிக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களது அந்த கள்ளத்தனமான திருட்டு செயல்களை பார்த்து உங்களது நிழல் கூட உங்களை வெறுக்கிறது என்பதையும் அறிந்து திருந்துங்கள் என்று அந்த நாயகன் அறைகூவல் விடுக்கின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1969இலே வெளிவந்த அடிமை பெண். வாலியின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு கே.வி. மகாதேவன் இனிமையாக இசையமைக்க, டி.எம். சௌந்தரராஜன் மிக கம்பீரமாக பாடுகின்ற அந்த மேன்மைமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது. உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது. எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, களவு செய்து வாழ்பவர்களை, திருடி பிழைப்பு நடத்துபவர்களை அவர்களது உயிர் நிலை கூட வெறுத்து தள்ளும். ஆனால் களவு செய்யாது உழைத்து நல்ல நெறிகளுடன் வாழ்பவர்களை உயர்ந்தோர் வாழ்கின்ற புதிய உலகம், புகழ் உலகம், புத்துலகம் வெறுக்காது, வரவேற்று சிறப்பிக்கும் என்கிற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாமும் களவு செய்து பிழைக்காமல் உழைத்து பிழைத்து உன்னத நிலையை அடைந்து புகழினை பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 291. திருக்குறளின் 30வது அதிகாரமான வாய்மை என்ற அதிகாரத்தில் அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.